கூகுள் குரோம் என்ன விலை? ரூ. 3 லட்சம் கோடிக்கு வாங்கும் தமிழர். கூகுள் குரோமை சென்னை வம்சாவளி வாங்குவதற்காக கோரிக்கை விடுத்துள்ளார். தொழில்நுட்ப உலகில் தனக்கென தனி இடத்தை பல ஆண்டுகளாக தக்க வைத்து வருகிறது கூகுள் நிறுவனம். கூகுள் பிரவுசர், வரைபடம், மின்னஞ்சல் என பலவற்றையும் கூகுள் வழங்கி வருகிறது. 2008ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட கூகுள் பிரவுசர் உருவாக்கத்தில் சுந்தர் பிச்சை எனும் தமிழருக்கு முக்கிய பங்கு உண்டு. இந்த நிலையில் தற்போது வெளிவரும் மற்றும் அறிமுகப்படுத்தப்படும் அனைத்து நிறுவனங்களின் மொபைல் போன்களிலும் கூகுள் குரோம் மட்டுமே இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மற்ற தேடுபொறிகளுக்கு இடம் கொடுக்காமல் கூகுள் பிரவுசர் மட்டுமே ஆதிக்கம் செலுத்துவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இதனையடுத்து கூகுள் ஏகபோக உரிமையை அனுபவிப்பதாக கூறிய கொலம்பியா நீதிமன்றம் கூகுள் நிறுவனத்துக்கு எதிராக உத்தரவுகளை பிறப்பித்தது. இதனிடையே கூகுளின் சில தயாரிப்புகளை விற்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. இதனிடையே கூகுள் பிரவுசரை விற்க வேண்டியிருந்தால் தங்களிடம் வழங்கலாம் என்று சென்னை வம்சாவளியான அரவிந்த் சீனிவாசன் என்பவர் கூறியுள்ளார். மேலும் கூகுள் பிரவுசருக்காக அவர் 34.5 பில்லியன் டாலர், சுமார் 3.02 லட்சம் கோடி வழங்க முன்வந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. சென்னையில் பிறந்து ஐஐடி மெட்ராஸ் உட்பட அமெரிக்காவிலும் பயின்ற அரவிந்த் 2022ஆம் ஆண்டில் பெர்ப்ளெக்சிட்டி ஏஐ என்ற செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப நிறுவனத்தை தொடங்கினார். கடந்த ஆண்டு மத்தியில் 1 பில்லியன் டாலராக இருந்த நிறுவனத்தின் மதிப்பு ஒரே வருடத்தில் 14 பில்லியன் டாலராக உயர்ந்தது. இதனையடுத்து ஜூலை 2025 கணக்கின்படி 18 பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது.